பெரம்பலூரில் அமைச்சர் கே ஏ நேருவின் மகனை ஆதரித்து தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்ட அமைச்சர் உதயநிதி யாருக்கெல்லாம் மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் பணம் வருகிறது என கேள்வி எழுப்பியதற்கு அங்கு கூடியிருந்த பெண்கள் எங்க யாருக்குமே ஆயிரம் ரூபாய் பணம் வரவில்லை என கூச்சலிட்டதால் அதனை சமாளிக்க முடியாமல் அமைச்சர் உதயநிதி தான் என்ன பேசுகிறோம் என்பது கூட தெரியாமல் தடுமாறிய வீடியோவானது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. குறிப்பாக எடுத்த உடனே ஆயிரம் ரூபாய் பணம் கேட்டால் நான் எங்குதான் போகிறது என அமைச்சர் உதயநிதி புலம்பியுள்ளார்.
வரேம்மா, வரேன், இருக்கு இருக்கு, அடுத்தது வரேன். இருக்குமா, இருமா இருமா, சொல்றேம்மா, வெயிட் பண்ணுமா. எடுத்தோடனே ஆயிரம் ரூபாய் தானே, வரேம்மா. நான் நான்.
இதனை பதிவிட்டு எதிர்ப்பங்கள் அமைச்சர் உதயநிதியை கலாய்த்து வருகின்றனர். குறிப்பாக கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் அனைத்து குடும்பத் தலைவர்களுக்கும் மாதம் ஆயிரம் ரூபாய், நீட் தேர்வு ரத்து, நகைக்கடன் தள்ளுபடி என பல பொய்யான வாக்குறுதி அளித்து ஆட்சிக்கு வந்த அமைச்சர் உதயநிதி தற்போது ஓட்டு கேட்டு செல்லும் இடமெல்லாம் பெண்கள் செருப்பால் அடிப்பது போல கேள்வி எழுப்பி வருவதாக கலாய்த்து வருகின்றனர். மேலும் தகுதி வாய்ந்த குடும்பத் தலைவர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கும் திட்டம் முதல்வர் ஸ்டாலினுக்கே ஆபத்தாக மாறியுள்ளது என்றும், குறிப்பாக ஓட்டு கேட்டு செல்லும் திமுக அமைச்சரை வழிமறித்து பெண்கள் கழிவு கழுவி ஊத்துவதாகவும் கலாய்த்து வருகின்றனர். மேலும் திமுக அரசு கொடுக்கும் ஆயிரம் ரூபாய் பணத்தில் ஃபேர் அண்ட் லவ்லி மட்டுமல்லாது விளக்குமாறும் வாங்கி வைத்துள்ளார்கள். காரணம், ஓட்டு கேட்டு வரும் திமுக வேட்பாளர்களை துரத்தி துரத்தி வெளுப்பதற்காக பெண்கள் காத்து கொண்டிருப்பதாக எதிர்த்தரப்புகள் கலாய்த்து வருவதும் கவனிக்கத்தக்கது.